வணக்கம், எனது பெயர் என் பி சுப்பிரமணியம், வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்துடைய தலைவர். சில தினங்களுக்கு முன்னர் இந்தியாவிலேயே தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை இந்திய எல்லைக்குள் வந்து தங்களுடைய படகுகளில் இருக்கின்ற பொருட்கள், ஜிபிஎஸ் போன்ற கருவிகள் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்து செல்வதாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அதனூடாக இலங்கை கடற்படையை ஒரு கடற்கொள்ளையர் என்று வர்ணிக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவோ இலங்கையோ ஒரு இறைமையுள்ள நாடு என்ற வகையிலே இந்திய கடற்படையோ இலங்கை கடற்படையோ அந்த எல்லையை தாண்டி போ போக போக மாட்டார்கள். போகும் பொழுது அந்த நாட்டு எல்லையில் இருக்கின்ற அந்த நாட்டு கடற்படை அவர்களை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க மாட்டது. எனவே இந்த எல்லை தாண்டி வந்து கொள்ளையடிப்பது என்று சொல்வது அப்பட்டமான பொய் என்று இந்த இடத்திலே நான் உறுதியாக கூறுகிறேன். ரெண்டாவதாக, எமது சிஎஃப் srilankaவுக்குள்ளே வந்து அத்துமீறி நுழைந்து வேறு சட்டவிரோத தொழிலில் ஈடுபடும் பொழுது தான் எங்கள் கடற்படை அவர்களை விரட்டி அடிக்கிறது. நல்ல எண்ணத்தோடு நல்ல நோக்கத்தை கருத்தில் கொண்ட சில கடற்படைகள் அவர்களை கைது செய்யக்கூடாது என்ற எண்ணத்தோடு இவர்களை விரட்டி அடிக்கிறார்கள். இல்லையென்றால் அனைவரையும் கைது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக ஒரு நாளைக்கு ரெண்டு படகுகளை கைது செய்தால் ஒரு மாசத்துக்கு குறைந்தது இருபது இருபத்தி நாலு படகுகளை கைது செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எட்டு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி அஞ்சூறு படகு கிட்ட கைது செய்ய முடியும். ஆனால் அதை செய்வதில்லை. கூடுதலாக ஒன்று ரெண்டை பிடித்துவிட்டு மீதி படகுகளை விரட்டித்தான் கலைக்கிறார்களே தவிர முழு முழு கட இந்திய படகுகளையும் கைது செய்வது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவிலிருந்து ஒரு ஒரு அப்பட்டமான பொய்யை அவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே ஜெயசங்கர் அவர்கள் இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையிலே ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி நிரந்தர தீர்வு எட்ட வேணும் என்றதிலே முனைப்பாக இருக்கிறார். அதற்கு அமைவாக அண்ணாமலையும் அவருடன் இணைந்து செயல்படுறது எங்களுக்கு ஒரு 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 சந்தோஷமாகவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகவும் கருதுகிறோம். இந்த கருத்திலே இந்தியா இப்பவும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எட்டப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் பேசும், அதை பேசினால் இந்த இழுவமடி தொழிலுக்கு பங்கம் வரும் அல்லது அதை நிறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்ற சந்தேகத்தை கொண்ட சில இழுவமடி உரிமையாளர்கள் அல்ல தொழிலாளர்கள் இந்த பேச்சுவார்த்தையை முறியடிப்பதற்கோ அல்லது அதை இல்லாதொழிப்பதற்கு ஒரு ரகசியமான ஒரு சதி திட்டத்தை வகுக்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது. எனவே இப்படியான பொய்யான தகவல்களை சொல்லிக்கொண்டு இந்த பேச்சுவார்த்தையை முறிக்க வேண்டாம். பேச்சுவார்த்தையை தொடர்வதற்கு எல்லோரும் அனுசரணையாக இருக்க வேண்டும். அதற்கு அப்பால் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து எங்கள் வளங்களையும் வாழ்வாதாரத்தையும் கொள்ளையடித்து செல்வது இந்திய இழுவ படகுகள்.
கொள்ளையடி சென்று விட்டு தங்களை விரட்டி அடிக்கும் பொழுது எங்களுடைய கடற்படை கொள்ளை அடிக்கிறது என்று பொய்யான தகவலை சொல்கிறவர்கள் கொள்ளையர்களா அல்லது விரட்டி அடிக்கிற நாங்கள் கொள்ளையர்களா என்றதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். வரலாற்றிலே இதுவரைக்கும் எல்லையை தாண்டி போய் எங்களுடைய மீனவர்கள் அங்கே எந்த கெடுதலான செயல்களும் செய்தது இல்லை. நீங்கள் இப்படி ஒரு சின்ன நாடு இலங்கை என்ற வகையிலே வாயில வந்த மாதிரி சில குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு துணிவிருந்தால் உங்களுக்கு அயலில் உள்ள உங்களோட சிறிய நாடு பாகிஸ்தான், அந்த நாட் அந்த நாட்டை அண்டிய பகுதியில் போய் மீன் பிடித்து பாருங்கள். அல்ல எல்லைக்குள்ளே அந்த எல்லையை தாண்டி உள்ளுக்கு போய் மீனை பிடித்து பாருங்கள். அங்கே சவால் விட முடியாமல், சீனாவுடன் சீனாவுடன் சவால் விட முடியாமல் இங்கே ஒரு பொருளாதாரத்தாலும் பல வருடங்கள் போராலும் பாதிக்கப்பட்டு கீழ்நோக்க கீழ்நிலையில் இருக்கின்ற ஒரு இலங்கை நாட்டை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு பரிகாசம் பண்ற மாதிரி சில விடயங்களை சொல்லி கொண்டிருக்கிறத விட்டுட்டு உண்மையான மனசுக்தியோட இறங்கி இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த பேச்சுவார்த்தையினூடாக இலங்கை இந்திய மீனவர்களுடைய நிரந்தரமாக இருக்கின்ற இந்த இலங்கை இந்த மீனவருடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பத்திலே எல்லாரையும் கேட்டு நிற்கின்றேன்.